ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் பார்ட்ல என்ன நடந்தது ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். கில்லரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவரை பார்க்கறதுக்காக சம்ஷீரோட அண்ணன் வந்திருக்காங்க. சம்ஷீர் அண்ணா கிட்ட அவர் எல்லாத்தையுமே நடந்த விஷயத்த கில்லர் சொல்றான். நான் இது மாதிரி மெஹாக்கா கொல்றதுக்கு தான் உங்க அப்பா என்ன அப்பாயிண்ட் பண்ணாரு. நான் அவளை கொல்றதுக்கு ட்ரை பண்ணேன், பட் அவ தப்பிச்சிட்டா. ஆனா நான் நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவளை வந்து சம்ஷீர் பார்த்துட்டா, அதனால என்னால கொல்ல முடியல. பட் உங்க அப்பா தான் என்ன அப்பாயிண்ட் பண்ணாரு அப்படின்றத சொல்றாங்க. இதை கேட்டு ஷாக் ஆகுறான்னா, அதெல்லாம் எங்க அப்பா அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராரு. வெளியில பார்த்தா நம்ம சம்ஷீர் நின்னுட்டு இருக்காரு. சம்ஷீரை பார்த்து ஷாக் ஆகுறாரு. சம்ஷீர் திரும்புறாரு, அங்க மெஹாக் நின்னுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம லாஸ்ட் பார்ட்ல பார்த்திருந்தோம். அடுத்து என்ன நடக்குதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். Welcome to unlucky girl serial review. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, சம்ஷீர் வந்து கோவமா திரும்புறாரு. பார்த்தா மெஹாக் நின்னுட்டு இருக்காங்க. மெஹாக்கு வந்து அழுகையும் வருது, கோவம் வருது, எல்லாமே கலந்து வருது. உடனே அவங்க வெளியில ஓடி போயிடுறாங்க. சம்ஷீர் வந்து கோவமா அவங்க அண்ணனை பாக்குறான். அவங்க அண்ணன் வந்து நீ இந்த இடத்துல எதுவும் ரியாக்ட் பண்ணிடாத, நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றான். உடனே அவன் வந்து சம்ஷீர் விடு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஓடி போய் மெஹாக் மெஹாக்னு கத்திக்கிட்டே ஓடுறான். மெஹாக் கிட்ட வந்து நீ இங்க எதுவும் பேசாத மெஹாக், அமைதியாரு, நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாம், எதுவா இருந்தாலும் நீ இங்க எதுவும் ரியாக்ட் பண்ணாத, drama பண்ணிடாத அப்படின்னு சொல்றான். அதுக்கு உடனே மெஹாக்கு கோவம் வருது. நான் வந்து பண்றேன்னா நீயும் உங்க அப்பாவும் எல்லாருமா சேர்ந்துதான் என்ன கொல்லணும்னு நினைச்சீங்க, இது இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, அதான் அவன் எல்லாத்தையும் சொல்லிட்டானே, நான் தான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன்ல, இனிமே நான் உன்னால இருக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஓகே மெஹாக், நம்ம இப்ப நீ எதுவும் பேசாத, நீ கோவமா இருக்க, வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சம்ஷீர் கூப்பிடுறான். அதுக்கு மெஹாக், நான் இனிமே உன் வீட்டுக்கு வரமாட்டேன், தயவு செஞ்சு என்னை விட்டுட்டுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஆட்டோல ஏறி போறாங்க. உடனே மெஹாக் மெஹாக்னு கத்திட்டே போறாரு. ஆனாலும் ஆட்டோ போயிடுது. உடனே சம்ஷீர் வந்து கார் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு வரப்போ அவரால் கார் எடுக்க முடியல. பின்னாடி ஒரு கார் நின்னுட்டு இருக்கு. இந்த கார் யாருது யாருதுன்னு கேக்குறாரு. பட் அங்க யாருமே இல்ல. இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து மெஹாக்கோட வீட்டை காட்டுறாங்க. மெஹாக்கோட அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா கேக்குறாரு, நீ வந்து மெஹாக் கிட்ட பேசுனியா, எல்லாம் ஓகே தானே அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க அம்மா எல்லாம் ஓகே தான், அவ நல்லா இருக்கா, அவ நல்லா தான் இருப்பா, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. மெஹாக்கோட அப்பா, இல்ல சம்ஷீர் வந்து அன்னைக்கு பேசிட்டு போனதுல இருந்தே எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, அதனாலதான் கேட்டேன் அப்படின்றாங்க. அவங்க வந்து ஹஸ்பண்ட் லைஃப்குள்ள இது மாதிரியான சில சில பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும், சோ இதெல்லாம் நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க, உங்க பொண்ணு நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ப்ரே பண்ணுங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும் போதே மெஹாக் மெஹாக்னு ஒரு சத்தம் கேக்குது. இது சம்ஷீரோட குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. உடனே அவங்க அம்மா கீழே போய் பாக்குறாங்க. சம்ஷீர் தான் நிக்கிறாரு. மெஹாக் இங்க வந்தாளா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க அம்மா ஷாக்காய், மெஹாக்கா என்னாச்சு, இங்க அவ வரலையே, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவரு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம சம்ஷீரோட வீட்டை காட்டுறாங்க. சம்ஷீர் வீட்டு ஹால்ல அவங்க அண்ணி, அண்ணியோட தங்கச்சி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அண்ணியோட தங்கச்சி வந்து சோஃபியா இருக்கா இல்லையா, அவ வந்து கேக்குறா அண்ணி கிட்ட, என்ன ஆச்சு, எனக்கு ஒண்ணுமே புரியல, இங்க என்னதான் நடக்குதுன்னு அப்படின்னு சொல்றா. அதுக்கு உடனே அவங்க அண்ணி, எனக்கு கூட தான் இங்க ஒண்ணும் புரியல, இங்க என்ன நடக்குதுன்னு, ஆனா எனக்கு நடந்த எந்த விஷயத்தையும் நான் மறக்க மாட்டேன், அவ்வளவு சீக்கிரத்துல இதுல இருந்து நான் பின்வாங்கிடவும் மாட்டேன், அந்த பொண்ணை நான் வெளியில அனுப்பிடுவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அந்த கோல பையனை பத்தி சோஃபியா கேக்குறா. அவன் வந்து மெஹாக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறா. அவனைதான் அவ கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தது, பட் நம்ம சம்ஷீர் வந்து அவனை கூப்பிட்டு மிரட்டி இரட்டி இது பண்ணதுனால அவன் வந்து இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா சம்ஷீரோட அம்மா அங்க வராங்க. வந்த உடனேயே ரெண்டு பேரும் அவங்க கிட்ட நல்ல விதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது நம்ம மெகாக் வேக வேகமா உள்ள போறாங்க. அதை பார்த்துட்டு அண்ணி பாத்தீங்களா, அவளுக்கு மேனஸ்னாலே என்னன்னு தெரியாது, நீங்க தானே அவ ரூம் வரைக்கும் போய் உட்காந்து பேசிட்டு எல்லாம் இருப்பீங்க, என்ன அவங்க அப்பா அம்மா வளர்த்துருக்காங்கன்னு பாருங்க, இங்க இத்தனை பேர் உட்காந்துருக்கோம், ஏதாவது ஒண்ணு பேசுறாளா பாருங்க, அவ பாட்டுக்கு போறா அப்படின்னு சொல்லி ஏத்தி விடுறாங்க. உடனே சம்ஷீரோட அம்மா இருங்க நான் போய் என்னன்னு கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. சம்ஷீரோட அம்மா உள்ள போகும்போது மெகாக் வந்து கோவமா அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. அவங்க உள்ள வந்த உடனே நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, நீயும் உன்னோட பிஹேவியரை மாத்திக்கிட்டாதான் இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் உன் கூட மிங்கிள் ஆவாங்க நான் சொல்றேன், நீ ஏன் அதை புரிஞ்சுக்கவே மாட்ற அப்படின்னு அவங்க ஹர்ஷா கேக்குறாங்க. உடனே மெஹாக்கு ரொம்ப கோவம் வந்தது. ஆமா ஆமா நான் தான் திருந்தவே இல்லை, நான் தான் புரிஞ்சுக்கவே இல்லை, உங்க சர்க்கம்ஸ்டான்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லவங்க தானே அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு ஏதோ ஓகே சம்திங் ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. என்னை கொல்ல சொல்லி உங்க வீட்டுக்காரர் தானே ஆள் அனுப்புனாரு, நான் வந்து செத்து போயிடணும் அதானே உங்க ஆசை, ஏன்னா நான் வந்து எதுவுமே இல்லாத வீட்டு பொண்ணு, நான் செத்து போயிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க பாட்டுக்கு ஜாலியா இருக்கலாம் அதானே அப்படிங்கும்போது அவங்க அம்மாவுக்கு ஆல்ரெடி அவங்க ஹஸ்பண்ட் பண்ண வேலை தெரியும் இல்லையா, அதனால அவங்க இல்ல இல்ல நீ அதை பத்திலாம் இது பண்ணாத அப்படிலாம் இல்ல அப்படின்னு அவங்க மழுமாறுறாங்க. அவங்க உடனே சொல்றாங்க, உங்க புருஷன் மட்டும் நல்லா பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா இருக்கணும், நான் மட்டும் செத்து போகணுமா, உங்க பையனோட கஷ்டத்தையே என்னால தாங்கிக்க முடியல, இதுல இந்த கஷ்டம் வேற எனக்கா, என்னமோ சொல்வீங்களே நான் தான் ஏமாத்திட்டேன் அவனை வந்து வளைச்சு போட்டேன்னு, இப்போ உங்க பையனுக்காக என்ன நீங்க தானே கொல்ல பாத்திருக்கீங்க அப்படின்லாம் அவங்க திட்டுறாங்க. திட்டிட்டு இருக்கும் போதே இவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நீ மன்னிச்சுடு மறந்துடு, இது எல்லாமே பாஸ்ட்ல நடந்தது, நான் இந்த உன்னை வீட்டுல இப்ப எல்லாரும் உன்னை அக்செப்ட் பண்ணிக்கணும் மருமகளாங்கிறதுக்காக தான் நான் எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருக்கேன், சோ நீ இந்த விஷயத்த மறந்துடு, என் பையன் கிட்ட சொல்லாத, சம்ஷீருக்கு தெரிஞ்சா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் அவன் செய்வான், சோ நீ சம்ஷீர் கிட்ட மட்டும் சொல்லாதன்னு சொல்றாங்க. அந்த வார்த்தையை கேட்டோடனே மெகாக்கு ரொம்ப கோவம் வருது. ஆப்வியஸா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும் தானே. உடனே அவங்க கேக்குறாங்க, நான் ஏன் சொல்லக்கூடாது, உங்க புருஷன் தான் என்னை கொன்னாருன்றதை நான் சொல்லக்கூடாதா, நான் சொல்லக்கூடாதுன்னா நீங்களே உங்க புருஷனை போலீஸ்ட்ட புடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே சம்ஷீரோட அம்மாக்கு கோவம் வந்து மெஹாக் அப்படின்னு கத்திட்டு அரையறதுக்கு வராங்க. பட் அரையல. அதோட அவங்க போயிடறாங்க. நம்ம மெஹாக் அழுதுட்டே இருக்காங்க. கரெக்டா நம்ம சம்ஷீர் வந்து மெகாக்க தேடிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து ஓடி வராரு மெகாக்க தேடிக்கிட்டு. அவங்க அண்ணன் வந்து பிடிச்சி, சம்ஷீர் நில்லு, கத்தாத, ஒரு நிமிஷம் அமைதியாரு, நம்ம அப்பா இப்ப வீட்டுல இல்ல, நம்ம அப்பா தான் இதை செஞ்சாரான்றதே நமக்கு தெரியாது, சோ நீ எதுவும் தேவையில்லாம பண்ணி பிரச்சனை பெருசாக்காத, அப்பா இல்லாதப்ப இந்த விஷயத்த நம்ம பேசவும் கூடாது அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் சொல்ற சம்ஷீர் சொல்றாரு, கில்லர் வந்து எதுக்காக பொய் சொல்லணும், அவனுக்கு என்ன மோட்டிவ் இருக்க போகுது நம்ம வீட்டுல வந்து பொய் சொல்லணும்னு, சோ இதுல வந்து எனக்கு எந்த இதுவும் அவன் பொய் சொன்ன மாதிரி தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அண்ணன் சொல்றாரு, இல்ல நான் அப்பா கூட இத்தனை வருஷமா இருக்கேன் இல்லையா, அப்பா அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாரு, நம்ம அப்பா மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவன் வந்து, கில்லர் எதுக்காக பொய் சொல்லணும், எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்ல, நீ ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்க, என் பொண்டாட்டியை கொல்ல சொன்னது அப்பாதான்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் யாரையும் சும்மா விட மாட்டேன், அந்த கில்லர் சொன்னது மட்டும் உண்மைன்னு தெரிஞ்சதுன்னா என் அப்பா தான் அதை செஞ்சாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு போறாரு.
நேரா இப்போ வந்து சம்ஷீர் மெஹாக்கை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போறாரு. மெஹாக் வந்து அங்க சோஃபால அமைதியா உட்காந்துருக்காங்க. சம்ஷீர் வந்து மெஹாக் நீ எப்படி வீட்டுக்கு வந்த, என்கிட்ட சொல்லாம ஏன் வந்த அப்படின்னு கேக்குறாங்க. உடனே நான் வேற எங்கேயாவது போறதுக்கு நீ எனக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கியா, எனக்கு வேற வழி இல்லை, விதியும் இல்லை, இங்க தானே வந்து சேர வேண்டியதா இருக்கு, அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. மெஹாக் நீ இவ்வளவு கோவமாலாம் பேசாத, அப்பா அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டாரு அப்படின்றாங்க. உடனே மெஹாக் வந்து நீ எப்படி சொல்ற, உங்க அப்பா தான் செஞ்சிருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும், இதை வந்து உங்க அப்பா தான் செஞ்சிருப்பாரு, ஏன்னா உங்க அப்பா ஒரு கொலகாரன் அப்படின்னு சொல்றாங்க. அவன் ஆனா சம்ஷீருக்கு வந்து ரொம்பவே கோவம் வருது. ஷிரு சொல்றதை நீ நம்பாத, அந்த கில்லர் பேரு ஷிரு, ஷிரு சொல்றதை நீ நம்பாத, அவன் வந்து பொய் சொல்லிருக்கலாம் இல்லையா, எங்க அப்பா அப்படிலாம் பண்றவர் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்றான். உடனே இவங்க வந்து கோவமா கத்துறாங்க, உங்க அப்பா ரொம்ப நல்லவரா, எதுக்கு எடுத்தாலும் நீ வந்து என்னை மிரட்டுவல, என்னை கொன்னுடுவேன், எங்க வீட்டை கொன்னுடுவேன்னு நீ கண்ணை வச்சு என்னை மிரட்டுவல, நீ உன்ன மாதிரி தானே உங்க அப்பாவும் இருப்பாரு, நீ கண்ணை வச்சு மிரட்டுற, உங்க அப்பா என்னை சுத்தமா எரிச்சு கொன்னுன்னு நினைச்சு அந்த ஆக்சிடென்ட் பண்ணிருக்காரு, எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு, நீங்க எல்லாருமே என்கிட்ட பொய் சொல்றீங்க, நீ என் வாழ்க்கையை நாசமாக்கலான்னு பார்த்தா உங்க அப்பா என் வாழ்க்கையை கொன்னேடலான்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கத்துறாங்க. அமைதியாரு மெஹாக் அமைதியாருன்னு அவருக்கு சொல்றாரு. நான் ஏன் அமைதியா இருக்கணும், நான் அமைதியா இருக்க முடியாது, நான் அமைதியா இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அவர் திட்டுறாரு மெஹாக்க. ஓகே உன்னோட சர்வெண்ட் வந்து எது சொன்னாலும் உனக்கு பொய்யா தானே தெரியும், அதுவே உன்னோட அம்மா சொன்னா உனக்கு உண்மையா தெரியும்ல அப்படின்னு கேக்குறாங்க. சம்ஷீர் ஷாக்கா என்ன எங்க அம்மாவா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா உங்க அம்மா தான், இப்பதான் உங்க அம்மா இங்க வந்தாங்க, பழசெல்லாம் மறந்துட்டு அதெல்லாம் வந்து முடிஞ்சு போயிடுச்சு, அதெல்லாம் நீ வந்து என் பையன் கிட்ட சொல்லாதேன்னு சொல்லி என்ன இது பண்ணிட்டு போனாங்க, நீ வேணா போய் உங்க அம்மா கிட்ட கேள, உங்க அப்பா என்ன கொன்னாரா இல்லையான்னு உங்க அம்மா கிட்ட கேள அப்படின்னு ரொம்ப கோவமா கத்துறாங்க. உடனே சம்ஷீர் வந்து வேற வழியே இல்லாம அவங்க அம்மா கிட்ட கேட்கறதுக்காக போறாரு. அவங்க அம்மா வந்து இப்போ என்ன பண்றாங்க, அந்த பொண்ணு வந்து மிடில் கிளாஸ் பொண்ணு, அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கே செட் ஆக மாட்டா, அவ அப்படிதான் பொய் சொல்றா, நீ அதெல்லாம் நம்பாத சம்ஷீர், அப்பா அப்படிலாம் செய்யக்கூடியவர் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து சம்ஷீருக்கு இதுல நம்பிக்கை இல்லை, ஈவன் அவங்க அண்ணனுக்குமே நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த கான்வர்சேஷன்ல அவங்க அண்ணன் நின்னுட்டு இருக்காரு. உடனே சம்ஷீர் வந்து தலைமையில கையை வச்சு என் மேல சத்தியமா சொல்லுங்க, அப்பா இதை செய்யலையா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவங்க அம்மா டக்குன்னு கையை எடுத்துட்டு என்னால உன் மேலெல்லாம் சத்தியம் பண்ண முடியாது, என்ன நம்பு அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து இவருக்கு லைட்டா டவுட் வந்துருச்சு அம்மா மேல. கன்னு வச்சிருப்பாரு இல்லையா, அந்த கன் எடுத்து தன்னையே ஷூட் பண்ணிக்கிற மாதிரி தலையில வச்சுக்கிட்டு நான் என்ன ஷூட் பண்ணிப்பேன், நீ உண்மையை சொல்லுங்க. உடனே சம்ஷீரோட அண்ணன் வந்து சம்ஷீர் என்ன பண்ற, பைத்தியமா உனக்கு, கம்முன்னு இரு, கையை எடுக்கல அப்படின்னு சொல்றாரு. இல்ல நீ உண்மையை சொல்லிதான் அவனும் சொல்லு இப்ப அப்படின்னு சம்ஷீர் மிரட்டவுமே அவங்க அம்மா வந்து ஆமா இது உங்க அப்பா தான் பண்ணாரு, பட் நீ புரிஞ்சுக்கோ, உன் மேல அவருக்கு அளவு கடந்த அன்பு இருக்கு, உனக்கு இந்த லைஃப் வந்து நல்லா இருக்காது, இதை விட பெட்டரான ஒரு லைஃப் உனக்கு வேணுங்கிறதுக்காக தான் இதை மாதிரி பண்ணாரு, உங்க அப்பாவை நீ தப்பா நினைக்காத சம்ஷீர் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்க. இதை கேட்டோடனே நம்ம சம்ஷீருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. அப்படியே ஷாக்கா நின்னுட்டு இருக்காரு. இதை விட அவங்க அண்ணனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அவரும் ரொம்ப ஷாக்கா அவங்க அம்மாவை பாக்குறாரு. சம்ஷீருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படியே சோகமா நடந்து போறாரு. அவங்க அம்மாவும் சம்ஷீரை பார்த்துட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க.
இப்ப அப்படியே மெகாக்கோட வீட்டை காட்டுறாங்க. மெகாக்கோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவங்க பேர் நீதா. நீதா வந்து இன்னைக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக வரதா பிளான் பண்ணிருப்பாங்க. அந்த மாப்பிள்ளை யாருன்னு பாத்தீங்கன்னா துபாயில ஒரு பிசினஸ் மேன். அதை விட அவன் கொஞ்சம் ரிச். இப்பதான் நீதாக்கு வந்து கொஞ்சம் ரிச்சா வேணும், அக்கா மாதிரியே இல்ல ஒரு லக்ஸூரியஸான லைஃப் வேணும் அப்படின்றதுனால இந்த மேரேஜ் ப்ரொபோசல்ல அவளுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இன்னைக்கு வரதா இருப்பாங்க. அவ வந்து ரெடி ஆயிட்டு இருப்பா. கரெக்டா வந்து இப்போ கோல பையன் இருக்கான்ல, அவனை காட்டுவாங்க. அவன் வந்து ரெடி ஆகி வருவான். ரெடி ஆகி வரும்போது அவங்க அம்மா வந்து நின்று ஓட்டு பார்த்துட்டு இருப்பாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க மெகாக்கோட வீட்டுல என்ன நடக்குதுன்னு. அம்மா நீங்க ரெடி ஆகலையா, நீங்க இன்னும் வரலையா அப்படிங்கும்போது, இல்ல இல்ல நான்லாம் வரல, நீயும் போக வேணாம், அந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம போகணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க கிண்டல் பண்ணுவாங்க. ஓகே நான் இப்ப போறேன், நீங்களும் சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து போயிடுவான். கரெக்டா பொண்ணு பக்கத்துக்கு பையனோட அம்மா அப்புறம் பையன் மட்டும் வந்திருப்பாங்க. அப்புறம் மேரேஜ் புரோக்கர் ஒருத்தர் வந்திருப்பாங்க. வந்துட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது பொண்ணை வந்து இவங்களுக்கு பிடிச்சிரும், ஓகே கல்யாணம் பண்ணிக்கலாம், 2 வீக்ஸ் தான் எங்களுக்கு டைம் இருக்கு, அதுக்குள்ள பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு பார்க்க வந்திருக்க மாப்பிள்ளை இருக்கான் இல்லையா, அவன் வந்து மெகாக்கோட போட்டோ பாத்துருவான். இது யாரு அப்படின்னு கேட்பான். அவங்க அப்பா இது என்னோட பொண்ணு தான், என் பெரிய பொண்ணு, இவ பேரு மெகாக் அப்படிம்பாங்க. உடனே அவன் வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு ஒரு வீடியோ காட்டுவான். இந்த வீடியோ காட்டினோடனே அவங்க அம்மா வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. நீ எந்த மாதிரியான ஒரு வீட்டுக்கு எங்களை கூட்டு வந்திருக்க, ஒரு நல்ல குடும்பத்து வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு வரணும்னு உனக்கு தெரியாதா, இந்த பொண்ணை பத்தி ஏற்கனவே சோசியல் மீடியால நாறிட்டு இருக்கு, இதுல சின்ன பொண்ணை எங்க தலையில கட்டி வைக்கலான்னு பாக்குறியா அப்படின்னு கத்திட்டு பையனை கூட்டிட்டு போயிடுவாங்க. இதை கேட்டுட்டு நீதா அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுவாங்க. அவங்க அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாரு. எல்லாமே சம்ஷீராலதான், சம்ஷீர் என் பொண்ணோட லைஃப் மட்டும் தான் வந்து வீணாக்கிட்டான்னு நினைச்சேன், ஆனா என் ஒட்டுமொத்த குடும்பத்தோட லைஃபையுமே அவன் வந்து நாசம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. அப்ப வந்து எல்லாரும் சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. நீதா வந்து அங்க அழுதுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அழாத, பரவாயில்ல விடு, இது ஒண்ணும் நமக்கு கடைசி ப்ரொபோசல் இல்ல, அதனால நீ அழுவாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா மெகாக் பண்ண தப்புக்காக நான் ஏன் சஃபர் ஆகணும், எல்லா இடத்துலயும் என்ன கிண்டல் பண்றாங்கல்ல, நான் இன்னும் எத்தனை அவமானத்தெல்லாம் தாங்கிக்க வேண்டியிருக்குன்னு நீதா வந்து கத்திட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க அம்மா மெகாக் உன்னோட அக்கா தானே, அவளும் தானே இதுல சஃபர் ஆனா, நீ ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்கோ, எல்லாரும் அவளை பத்தியே யோசிக்கிறீங்க, யாருமே என்னை பத்தி யோசிக்கல அப்படின்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே நீ வந்து கூல் டவுன் ஆகு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா இறங்கி வந்துருவாங்க கீழே. அவங்க அப்பாவுக்கு வந்து அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, அவ நல்லா ஆயிட்டா அப்படிங்கும் போது, எனக்கு தெரியும் அவ நல்லா இருக்க மாட்டா, அவ கண்டிப்பா ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பா, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மா அப்பாவும் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த கோல பையன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஓகே நான் வந்து நீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க இன்னைக்கே ஓகே சொன்னா நான் இன்னைக்கே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் ஒரு தடவை வேணான்னு சொன்னேன் அந்த சம்ஷீருக்கு பயந்து, அதனாலதான் இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷனையே வந்துச்சு, அதுக்கு நானும் ஒரு ரீசன் தான், சம்ஷீர் எந்த மாதிரி உங்க லைஃப் எல்லாம் நாசம் பண்ணானோ அன்னைக்கு நான் வேணான்னு சொன்னதுனால தானே இந்த பிரச்சனை நடந்துச்சு, சோ நீங்க ஓகே சொல்லுங்க அங்கிள், நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து உடனே கத்த ஆரம்பிச்சிடும். அது ஃபர்ஸ்ட் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கோம், ஆனா பொண்ணு பாக்குற இடத்துக்கு அது வந்துரும். வந்துட்டு நீ என்ன லூசா, நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம பேசுற அப்படிம்பாங்க. உடனே அவங்க அப்பா பார்த்து ஒரு முறமா இருப்பாரு. அவங்க அம்மா உடனே அமைதியாயிடுவாங்க. இவன் வந்து ஓகே சொல்லுங்க அங்கிள், நான் கல்யாணம் பண்ணிக்கவா அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கான். ஆனா அவங்க அப்பா வந்து ஊன்னு சொல்லல ஓன்னு சொல்லல, கம்முன்னு உட்காந்து அமைதியா கேட்டுட்டு மட்டும் இருக்காரு. அவங்க அம்மா உடனே கோவமா போயிடும். அவங்க அப்பாவுக்கு வந்து தான் பையன் வந்து பண்றது ஒரு பெருமையான விஷயம் அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம மெகாக்கா காட்டுறாங்க.
மெஹாக் சம்ஷீர் கிட்ட கேட்டுட்டாங்க, என்னால இப்போ வரைக்கும் நம்பவே முடியல நடந்த எல்லாத்தையும் எல்லாத்தையும் உங்க அப்பா பண்ணிட்டு நாங்க ஏதோ பண்ணோம், கொலை பண்ணிட்டோம், நாங்களா அந்த ஆக்சிடென்ட பண்ணோம், அதுல இருந்து நானா தப்பிச்சு போனேன் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு கதை கட்டி விட்டுட்டீங்கல்ல, இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால நம்ப முடியல. அவர் வந்து எனக்கு என்ன கொலை பண்ணணும்னு நினைச்சாரு, ஓகே, ஏன்னா நான் வெளியில இருந்து வந்தேன், ஓகே, ஆனா நீ அவரோட சொந்த பையன் தானே, உன்னை எப்படி ஏமாத்தணும்னு அவருக்கு தோணுச்சு, உன் லைஃபை கெடுக்கணும்னு எப்படி அவருக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சம்ஷீர் வந்து கோவமா ப்ளீஸ் அமைதியாரு அப்படின்றாரு. நான் ஏன் அமைதியா இருக்கணும், நான் உண்மையா தானே கேக்குறேன், நீ உன்னோட கோவத்தை எல்லாத்தையும் என்கிட்ட மட்டும் தானே காட்ட முடியும், அவர்கிட்ட உன்னால காட்ட முடியாதுல்ல. லவ்ன்ற பேர்ல நீ என்ன மட்டும் தான் வாய மூடு அமைதியாரு எல்லாமே சொல்ல முடியும், உங்க அப்பா கிட்ட போய் உன்னால எதுவும் சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா அவர் உன்னோட பாசமான அன்பான அப்பாவாச்சே அப்படின்னு சொல்லி கிண்டலா நக்கலா ஆனா சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அவரு வந்து எதுவுமே சொல்லாம சம்ஷீர் அமைதியா இருக்காரு. உடனே எங்க அவர் பிடிச்ச உன்னால ஜெயில போட முடியுமா? முடியாது. அவர் பண்ண தப்புக்கு அவரை ஜெயில தான் போடணும், அதனால உன்னால முடியுமா? முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சம்ஷீர் கோவமா ஏஞ்சி போயிடுறாரு. இப்ப வந்து நம்ம கோல பையனையும் அவங்க அம்மாவையும் காட்டுறாங்க. கோல பையன் வந்து கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டு வந்துட்டாரு இல்லையா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அது வந்து அவங்க அம்மாக்கு பிடிக்கல இல்லையா அப்பவே, அதனால வீட்டுக்கு வந்து திட்டுறாங்க, உனக்காக நான் எத்தனை பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன், நீ என்னன்னா இந்த பொண்ணு குடும்பத்து பின்னாடியே சுத்திட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் என்னன்னா மெஹாக் மெஹாக்னு சுத்தின, அவளால போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்காந்துருந்த, இப்ப நீட்டா நீதாங்கிறியா, இவளால எங்க போய் உட்கார போற அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா திட்டுறாங்க. அதுக்கு உடனே அவங்க வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால நான் நீட்டாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன், அண்ட் இது என்னோட டிசிஷன், நீங்க இதுல தலையிடாதீங்க, இன்கேஸ் நீங்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் இனிமே இந்த வீட்டுக்கே வர மாட்டேன், இதுதான் என்னோட ஃபைனல் டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அவங்க அம்மாக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்போ சம்ஷீரோட அப்பா ஊர்ல இருந்து வராரு. ஊர்ல இருந்து வந்துட்டாரா, அவரை அவங்க அண்ணன் தான் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பிசினஸ் விஷயமா அவங்க பேசிட்டு வரும்போதே அவர் வந்து, அப்பா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கு அப்படின்னு சொல்றான். உடனே என்ன அப்படின்னு கேட்கும்போது, இது மாதிரி ஷிருவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, ஓ இது ஒரு நல்ல செய்தியாச்சே அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. உடனே வந்து அண்ணன் சொல்றான், இது நல்ல செய்தி மட்டும் இல்ல ஒரு கெட்ட செய்தியும் தான் அப்படின்னு. அவருக்கு ஒன்னும் புரியல. என்ன அப்படின்னு கேக்குறான். நீங்க தான் மெகாக்கு கார் ஆக்சிடென்ட் பண்ண சொன்னீங்க அப்படின்னு சொல்லி ஷிரு வந்து சொல்லிட்டான்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே சம்ஷீர் எங்க அப்படின்னு கேக்குறாரு. சம்ஷீர் வீட்டுலதான்ப்பா இருப்பான், அவன் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு அண்ணன் சொன்ன உடனேயே அவர் சொல்றாரு, நீ வந்து நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ அப்படின்றாரு. அவங்க அண்ணன் என்னாச்சு அப்படின்னு கேக்குறான். நீ ஸ்டேஷனுக்கு போ அப்படின்றாரு. உடனே ஸ்டேஷனுக்கு போறாங்க. ஸ்டேஷனுக்கு உள்ள போனோடனே அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர், சார் நீங்க ஏன் வந்தீங்க, சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனுங்கவும், எங்க அந்த அயோக்கிய பையில கூட்டிட்டு வா, வந்துட்டு நான் பேசணும் அப்படின்றாங்க. உடனே ஷிருவை கூட்டிட்டு வராங்க. ஷிரு வந்து பார்த்த உடனேயே ஒரு அறை அரைஞ்சிட்டு, உண்மையை சொல்லுடா, எல்லாருக்கும் முன்னாடி உண்மையை சொல்லு, நீ சொன்னதெல்லாம் பொய் தானே, நடந்தது என்னன்னு உண்மையை சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு அரைறாரு. உடனே ஷிரு வந்து, சார் நான் என்ன சொன்னனோ அதுதான் உண்மை, நீங்க சொன்னதுதான் நான் செஞ்சேன், மெகாக்க நீங்க சொல்லிதான் நான் கார் ஆக்சிடென்ட் பண்ணேன்னு சொல்றான். உடனே அவங்க அண்ணா வந்து தடுக்கிறாரு, அப்பா ப்ளீஸ் விட்டுருங்க, போதும்பா விடுங்க அப்படின்றான். உடனே இவன் பொய் சொல்லிட்டே இருக்கான், இவனை உண்மையை சொல்ல சொல்லுன்னு திரும்ப ஒரு தடவை அரைறாரு. உடனே அவங்க அண்ணன் வந்து பஸ் அவுட் ஆகி, அப்பா ப்ளீஸ் போதும்பா, நீங்க எவ்வளவு அடிச்சாலும் அவன் உண்மையை தான் சொல்ல போறான், ஏன்னா அம்மா ஏற்கனவே எல்லா உண்மையும் சம்ஷீர் கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எபிசோட முடிச்சிட்டாங்க. ஓகே, அவ்வளவுதாங்க இன்னைக்கு story. நாளைக்கு என்னன்றதை அடுத்த பாட்டுல பார்க்கலாம். பாய்.